நான் தான் வள்ளியோட தோழி. என் பேரு இருளைன்னு சொல்லுவாங்க. பேரு இருளைங்க. என் பேரு இருளைதான். நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோம்ங்க, காவல் பார்க்கறதுக்கு தான்.
எங்க போறீங்க?
காவல் பார்க்கறதுக்கு போறோம்.
காட்டுக்கு. காட்டுக்கு காவலுக்கு.
ஆமா ஆமாங்க.
ஏமா சாந்தி, நான் உன்னை கேட்டா கோச்சிக்க மாட்டீங்களே.
ஏங்க சொல்லுங்க. கோச்சிக்க மாட்டேன்.
காட்டுக்கு காவலுக்கு, காட்டுக்கு காவலுக்கு போற மாதிரி நீ வந்திருக்க.
ம் ஆமா. ஏன் சி போங்க, வெக்கமா இருக்கு.
ஏதோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்த மாதிரில இருக்கு.
மாப்பிள்ள, ஒரு நியாயம் வேணாமா?
காதலிக்கிறவங்களா இப்படிதான் இருப்பாங்க.
என்ன
உங்க ஏரியானா என்ன வேணாலும் பேசுவீங்களா?
ஏன் அப்ப என்ன சொல்லிவிட்டேன்?
ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைக்கு எப்படி முதல் இரவு?
ஓ,
ஏமா
அதானே இதை கேட்க ஆளுங்க நினைச்சீரா?
நான் ஒரு வாரம் சொல்லிட்டு நீ கேளு, முகரைய பாரு.
எனக்கு நான் ஒருத்தரை காதல் பண்றேங்க.
நீங்களுமா?
ஆமா.
நீங்களுமா?
நீங்க வேணா அப்ப நீங்களுமா?
இந்த மைக்கிட்ட வரவங்க பூரா காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்றாங்களே.
இந்த மைக்கோட இது.
இந்த இல்ல இந்த மைக்ல பேசினா கல்யாணம் நடக்கும், அந்த மைக்ல பேசினா டைவர்ஸ் நடக்கும்.
ஐயோ அப்ப நான் அங்க போக மாட்டேன், இங்கே இங்கே என்ன பேசுறேன்.
ஏமா
நான் சொல்லவா?
யார உருப்புறீங்க?
நான் அவரைதான் வீரத்தேவனை விரும்புறேன்.
யாருங்க அது?
அவரா? உயரமா, சிகப்பா, கட்டையா, கருப்பா, பயங்கரமா குட்டு அப்படி இருப்பாரு.
கருப்பா என்ன இருக்கும்?
கருப்பா இது இது
காதலிச்சாவே மனநிலை பாதிக்கும் போல. ஏமா காதல் பண்ணாவே மனநிலை பாதிக்கும் போல. ஆமா, மூக்கு கண்ணமெல்லாம் செவந்திருக்கு.
ஆமா அப்படிதான் நினைக்கிறேன்.
மூக்கு கண்ணமெல்லாம் செவந்திருக்கு.
தெரிஞ்சிருச்சா?
சிகப்பு பவுடர் போட்டு வந்துருக்கு.
ஓவர் ஆயிடுச்சு.
தெரிஞ்சிருச்சா? சொல்லவா? எப்படி சொல்ல?
என்ன?
சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அட ஆமா அப்படி போடு. சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே, அம்மா பாடு திருப்பி போடு. சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே,
அட ஆமா அப்படி போடு,
பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே.
அட ஆமா அப்படி போடு,
அட உசிரே உனக்காகத்தான் வச்சானே சாமி, அட உசிரே உனக்காகத்தான் வச்சானே. சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே, அட
அட ஆமா அப்படி போடு.
பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே, அம்மா பாடு.
போட்டு வளர்ச்சி பாரு எடுத்தா லக்கி பிரைஸ் தான். மச்சிஞ்சானும் அம்பல இல்ல கொடுத்தா புளியும் கொம்புதான். பசியும் போட்டு வளர்ச்சி பாரு எடுத்தா லக்கி பிரைஸ் தான். மச்சிஞ்சானும் அம்பல இல்ல கொடுத்தா புளியும் கொம்புதான். குத்தாலமா சத்தியமா சுல்தானகி நீதானையா பித்தாலமா சத்தியமா என் மனசு தாங்காதையா. வேலையெல்லாம் போட்ட சொல்லு மூளையெல்லாம் கெட்டு போச்சு ஓடி போடிடும் காணா. உசுரே உனக்காகத்தான்
உனக்காகத்தான் படத்தா இந்த சாமிதான்.
சிட்டான் குருவி உனக்கு தானே,
அடாமா அப்படி போடு
இது பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே. வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சி வெடலை என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சி வெடலை என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. எவில்லுக்குதான் வந்தேனிலே வள்ளியில மணி மணி புள்ளியிலே புள்ளி வச்சு தள்ளி நின்று எட்டு ஒரு பஞ்சாயத்தில் நானும் நியாயம் கேட்கவா, கிட்ட வந்து உங்கையால நானும் தாலி ஏற்கவா. அட உசுரே உனக்காகத்தான் தச்சானே சாமி.
உசுரே உனக்காகத்தான் படத்தா இந்த சாமிதான்.
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே,
அடாமா அப்படி போடு
இது பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே. அப்ப பாடு
போடு
வள்ளியம்மா.
கருவேப்பிலையே.
வாச கருவேப்பிலையே ஏமாம பெற்ற மல்லிகையே, ஊத குளிர காத்து வந்து ஊசி குத்துற போது பொண்ண நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஊத குளிர் காத்து வந்து ஊசி குத்துற போது பொண்ணு நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏத்த பெத்த மன்னவனே. நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா.
சேலை கட்டி நடக்குது பெண்ணா,
உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா. நடந்தா தென்மதுர பாண்டிய போல கண்டதும் நழுவுதையா இடுப்புல சேல. நன்றி கெட்ட சேல அது வேணா விட்டுடுடி. கண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கிறேன். எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவே. தொட்டில் ஒண்ணு போட்டு ஒரு தோது பண்ணிக்குவே. இப்போது அம்மா நீயானா என் பாடு என்னாகும் மாமா.
ஆசை கருவேப்பிலையே.
ஏமாம பெத்த மல்லிகையே. உடம்பு தங்கத்தில வாத்தது போல, உதடு முள்முருங்க பூத்தது போல. கருப்பு
என்ன கருப்பு?
கருப்பு வைரத்தில செஞ்சது கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்திடுமோ. எந்த பொண்ணு கையோ அட என்ன தொட்டதில்லை. என்று மட்டும் பெண்ணே நம்ம கற்பு கெட்டதில்லை. கற்பு உள்ள ராஜா நான் ஒன்ன வச்சுக்கிறேன். கட்டி கையா தாலி ஒன்ன நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்வலம் உன்னோடு சேரும்.
ஆசை கருவேப்பிலையே.
ஏமாம பெத்த மல்லிகையே. ஊது குளிர் காத்து வந்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊது குளிர் காத்து வந்து ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
மங்களம் உண்டாகட்டும். சாந்தி நல்லா இருமா. என்ன விஷயம் கூப்பிடி தங்கம்?
அப்படியே அப்பா போய் பார்த்தேன், நம்மளாம் காடு போச்சுல இருக்காங்க.
என்ன சொன்னாரு? ஆனா நீ உலக புராணா இருக்கிற அம்மா.
என்னவோ சொல்றீங்க?
எங்க அப்பாவை நானே பார்க்க முடியல, எங்க அப்பாவை நீ பார்த்தேன்னு சொல்ற.
என்கிட்ட வந்து சொல்லிட்டு,
பேசுறதெல்லாம் அப்படித்தானே பிள்ளை. நீ
என்கிட்ட வந்து உண்மையிலே சொல்லிட்டு போனாரு.
எவ்வளவு வளர்த்த பிள்ளை நான் இருக்கேன். பெத்த பிள்ளைகிட்ட சொல்லலாம், வளர்த்த பிள்ளைகிட்ட சொல்லலாம். இந்த பிள்ளைகிட்ட சொல்லியிருக்காருன்னா அப்ப எங்க அப்பா என்ன?
நீங்க
யாரப்பா பேரு?
நம்பிராஜன் தெரியுமே
எங்க அப்பா பேர் தெரியும், எங்க அண்ணங்க பேர் தெரியும், என் பேரு, எங்க அம்மா பேரு இல்ல பிள்ளை கேக்குறோம்ல.
தெரியுமே. உங்க என்னம்மா அப்படி சொல்றீங்க? தெரியாம இருக்குமா எனக்கு?
சரி, அப்பா எங்க போக சொன்னாரு?
காட்டுக்கு போச்சு சொன்னாரு.
இந்த பிள்ளை வாழ வேண்டிய வயசுல போய் காட்டுக்கு போச்சு. ஏன் பிள்ளை
காட்டுக்கு போன எந்த அது இல்லம்மா,
என்னாலெல்லாம் பிள்ளைய தேட முடியாதுக்கா. இப்ப போய் நான் பிள்ளை தேட முடியாது.
திணை காட்டுக்கு போக சொல்லியிருக்காரு.
நீ சொல்ற மாதிரி திணை காட்டுக்கு போக சொல்லிருக்காரு.
ஆமா
அந்த காட்டுக்கு போனா சந்திரமதி போடணும்ப்பா, யாருப்பா தேடுறது, நம்மளால முடியாதப்பா.
ஆமா ஆமா, அதெல்லாம் போக வேண்டாம்.
அது விடிய விடிய ஆளுங்க வேணாம். அப்ப நான் கொஞ்ச நாள் கழிச்சுங்களையா?
கொஞ்ச நாளைக்கு கழிச்சு போவோம்.
உனக்கு எப்படி ஒரு எண்ணம் பாரு. யார் யார் காட்டுக்கு போறோம்?
நான் வர்றேன், நீங்க வர்றீங்க. அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்திருக்கா தெரியுமா உங்களுக்கு?
ஏய், இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் தான் பொம்பளை பிள்ளை. அது எப்படி இன்னொரு பொண்ணு?
உங்களுக்கு தெரியாது அந்த விஷயம்?
உண்மையாவே எனக்கு தெரியல என்ன நடக்குதுன்னே முதல்ல எனக்கு தெரியல.
அழகியா வள்ளியம்மா, அழகினா அழகி, பேர் அழகியாம்மா.
நல்ல விஷயமா சொல்லுவாங்க. அப்படி ஒரு அழகியா?
உங்க அப்பா வச்சிருக்காரா?
என்ன அங்க என்ன ரொம்ப பேசுறீங்க?
வள்ளியம்மா, இதுதான் நல்லா பேசுது.
ரொம்ப அழகி.
இன்னொன்னு சொன்னாரு அவரு, அந்த மைக்கில பேசுனா டைவர்ஸ் ஆயிருமா பேசுறவங்களுக்கு.
என்ன சொன்னாரு? யாருக்கு? யாருக்கான நமக்கு என்ன?
சரிங்கம்மா.
அப்படி கிடையாது. அப்படி விவாகரத்து ஆகாம இருக்கணும்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
இந்த உலகத்திலேயே எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் பேசுறோம்னா சுமூகமா முடிஞ்சிரும்.
யாரும்மா யாரு புரிஞ்சுக்கா?
பேச்சுவார்த்தையிலே தெரியும்.
சரி,
பேசுவோம், முடிஞ்சா ஒருத்த வந்தா பாப்பா, முடியலைங்கிற பட்சத்துல வேணா வேணான்னு ஒதுங்கி போலாம். இப்ப யாருமே பேசணும்னு நினைக்கிறது இல்ல.
ஆமா,
புருஷன் பொண்டாட்டிட்ட பேசுறதில்ல, பொண்டாட்டி புருஷன் கிட்ட பேசுறது இல்ல.
அதுதான் உண்மை.
அரியலன்னு துர்ராஜன் சொன்ன மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
எப்போதுமே நல்லதோ கெட்டதோ நன்மையும் தீமையும் பிறர் தர வாராங்கிற மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள வெளிப்படையா பேசிக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்ல. அவங்க சொல்ற மாதிரி பொண்டாட்டிகிட்ட பேசுறது இல்ல.
நீங்க புருஷன் வச்சுக்கலாம், பொண்டாட்டி வச்சுக்கலாம், நான் இப்படி முறைச்சிட்டு போறது, நீங்க அங்கிட்டு முறைச்சிட்டு போறது, அப்புறம் எப்படி குடும்பம் வேலைன்னு சொல்லுங்க.
என்னடி நான் அதுதான் உண்மையான விஷயம்.
ஆமா, ஒரு பொண்ணு உங்க அப்பா வச்சிருக்காரு,
நல்ல விஷயமா தானே இருக்கு, இதுல என்ன தவறு இருக்கு?
நல்ல விஷயமா
எப்போதுமே எங்க அப்பா நல்ல விஷயங்களை மட்டும்தான் பக்கத்துல வச்சுப்பாரு. ஒரு பொம்பளை பிள்ளைய பக்கத்துலயே வச்சிருக்காருன்னா அப்ப அவ எவ்வளவு நல்ல பிள்ளையா இருப்பான்னு நினைச்சு பாரு.
தெரிஞ்சுக்கிட்டா சரி. அம்மா அழகுன்னா அழகியா, பேரழகியா, ஊரழகியா,
என்னடி அப்படியே சொல்றீங்களே?
உன்னை விடவா?
காலம் போன வயசுல உங்களுக்கு சும்மா இருக்க முடியலையா? சும்மா இருங்க.
எனக்கு மேல ரொம்ப அழகா இருப்பாளாம், நமிதா மாதிரியா இருப்பாளாம்.
ஏன் நீங்க வேற? என்ன அது எனக்கு தெரியுது, பக்கத்தூருங்கிறதுனாலதான் நீங்க லேசா பேசி பாக்குறீங்கன்றது தெரியுது. சரி, அப்பேற்பட்ட பேரழகிய நீ பாத்திருக்க, நான் பாக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா, பார்த்தே ஆகணும்.
ரொம்ப அழகா. சரி, நான் கேக்குறேன், அந்த பிள்ளை எப்போதுமே தனியா எங்கேயுமே போகாதோ?
தனியா போகாதான், கடத்திட்டு போயிருவாங்கன்ட்டு தனியா போகாது.
பயந்த சுபாவமோ? ஏன் அவ கடத்தாம இருந்தா பத்தாது, நீ வேற. இல்ல, நான் கேள்விப்பட்டேன், குளத்துல குளிக்கும் போது 50 ஆம்பளைகளுக்கு நடுவுல அந்த புள்ள குளிச்சுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஏமா என்ன?
வெளியில அந்த புள்ள இன்னைக்கு வரட்டும், வர விட்டு நான் கேட்கிறேன், ஏன்டி ஒரு பொம்பளை புள்ள இப்படி குளிக்கலாமா?
வள்ளியம்மா
ஆம்பளை இருக்கணும்.
இன்னொன்னு தெரியுமா, பொம்பளை இல்லாம கூட இருந்துருவாளாம், ஆம்பளை இல்லாம இருக்க மாட்டாங்களாம்.
என்ன விஷயம்? எல்லாத்துக்கும் வெளியில வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் அவள்கிட்ட நான் கேட்கிறேன்.
சொல்வா கேளுங்க.
சாந்தி, நான் ஒரு கனவு கண்டேன்.
என்னம்மா? 400 கனவா? ஒரு கனவு பாக்குறதுக்கே ஒரு நாள் பத்தாது, 400 கனவு எப்படிமா பாத்தீங்க?
முருகா, இங்க தூங்குறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது.
அப்புறம் 400 கனவு.
ராத்திரி எல்லாம் கண்டுபிடிச்சு கூட பகலைக்கு வெக்க தாங்க முடியல.
ஏமா கூப்பிடுங்க அவளை முதல்ல.
அப்படிங்கிறீங்க. அதனால வேண்டி இத ஒரு பாட்டு பாட சொன்னாங்க பிள்ளைங்களாம் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு குங்கும நாயகி வைங்க.
அப்படியா? அப்படியே கம்மியா வச்சிருக்கேன். ஆல்ரெடி மத்தியம்.
குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டின் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டின் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டின் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி.
மதுரை மீனாட்சி காஞ்சி காமாட்சி,
சத்தம் இட்டது சொக்கர் கொஞ்சிடும் பாண்டியன் மண்மகளே, எங்கள் வீட்டினில் என்றும் வீசிடும் தென்றல் நீயே. பச்சை பைங்கிளி பட்டு கைகளில் ஏந்திடும் பூதலே, எந்தன் வாழ்க்கையும் உந்தன் கைகளில் தஞ்சம் தாயே. வேண்டும் வரம் யாவும் தரும் தெய்வம் நீயே, வேண்டும் வரம் யாவும் தரும் தெய்வம் நீயே. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி, குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை
மதுரை மீனாட்சி
பல்லவ நாட்டின் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி.
காஞ்சி காமாட்சி.
உந்தன் மந்திரம் இங்கே தங்கிடும் அன்னையர் போதுகிறார், எல்லா வேதமும் எல்லா காலமும் உன்னை சேரும். தங்கள் மேனையும் அன்னை மாறியும் என்றென போதுகிறார், எல்லா வாசையும் எல்லா பூசையும் உன்னை சேரும். பாபா வரலட்சுமி அருள்செல்வம் நீயே, வா வா வரலட்சுமி அருள்செல்வம் நீயே. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி பல்லவ நாட்டினி நல்லரு காட்டிடும்
காஞ்சி காமாட்சி.
பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லகரி குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி பல்லவ நாட்டினி நல்லரு காட்டி காஞ்சி காமாட்சி.
ஏ நம்ம கிட்ட வருது.
ஏய்.